Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஃப்ரைடே ஈவினிங் என்னோட ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் நான் செய்த பூஜைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு வீடியோ தான். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஆயிடுச்சு. காலையில் போட்ட கோலம் எல்லாமே நம்மளுடைய வாசலில் இருந்தது. கொஞ்சம் அங்கங்கே அந்த மரத்தோட இலைகள்லாம் விழுந்து குப்பையாக இருந்தது. எப்போதுமே ஈவினிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டிங்கிறப்பவே வாசல்லாம் கூட்டி லைட்டாக வந்து முன்னாடி வாசலுக்கு முன்னாடி நல்லா தண்ணி தெளித்து விட்டுருவேன். இப்போ கோலம் நல்லா இருந்தது அப்படின்னா அப்படியே விட்டுருவேன். இல்லை ஒருவேளை கோலம் அழிஞ்சிருந்தது அப்படின்னா அந்த கோலம் அப்படியே தான் இருக்கும். இன்னைக்கு கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, ஈவினிங் வந்து வாசல் தெளித்து கோலம் போடணுமா அப்படின்னு. கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். நீங்கள் வாசல் தெளித்து கூட்டி விட்டுட்டு கோலமும் போடலாம். இல்லை அப்படின்னா கோலம் இருந்தால் கூட நம்ம அதை அப்படியே கூட விட்டுறலாம். காலையில் போட்ட கோலம் தானே, அதனால் அது அப்படியே அழியாமல் இருந்ததுன்னா அப்படியே விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளுடைய வாசலில் காலையில் போட்ட அந்த ரங்கோலி கோலம்லாம் ரொம்ப அழகாக அப்படியே இருந்தது. இப்போ நிலைவாசலுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமும் காலையில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் இல்லையா, அந்த தீபம் வெற்றிலை எல்லாமே அப்படியே தான் இருந்தது. அதனால் வந்து அதை எனக்கு வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை தீபம் அதே இடத்துல அந்த காலையில் ஏற்றின தீபம் தான், அதில் வந்து தீபம் ஏற்றிருக்கேன். துளசி மாடத்துக்கிட்டையும் தீபம் ஏற்றி வ வச்சுட்டேன். ஒவ்வொரு வீட்டிலையும் காலையிலையும் மாலையில் ஆறு மணிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அதிகாலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றணும். ஈவினிங் வந்து சூரியன் மர அஸ்தமனம் ஆன ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்போதுமே தீபம் எரியிற வீட்டில் வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு எனர்ஜி எப்போதுமே வீட்டில் இருக்கும். நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஈவினிங் டைம் தீபம் ஏற்றணும். ஆறு மணிக்கு மேலே நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா காலையிலே நம்ம வந்து தீபம்லாம் ஏற்றி பூஜை அறையில் வழிபாடெலாம் செஞ்சுருப்போம். ஈவினிங்கும் அதே போல் நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. இப்போ தீபம்லாம் ஏற்றி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து சாம்பிராணியும் அப்படியே ஃபுல்லாக காட்டி விட்டுட்டேன். இப்போ நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே நேராக வந்து நம்மளுடைய வாசல் பார்த்த மாதிரி குபேர பெருமான் இருப்பார். அவருக்குமே அழகாக இன்றைக்கி பூவெல்லாம் வச்சு அலங்காரமெல்லாம் பண்ணிவிட்டு அந்த குபேரருடைய தீபமும் ஏற்றி வச்சுட்டு அவருக்கும் இன்னைக்கு வந்து சாம்பிராணியெல்லாம் காட்டி பூஜைகள்லாம் செஞ்சேன். எப்போதுமே இந்த நம்மளுடைய வீட்டு வாசலுக்கு முன்னாடி வீட்டை வாசலை பார்த்தது மாதிரி இந்த குபேரர் நல்லா சிரிச்சிட்டு இருப்பாங்கல்ல, அந்த குபேரரை வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சி வந்து பொங்கும் அப்படின்பாங்க. எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, இல்லை பார்த்தீங்க அப்படின்னா சண்டை சச்சரவுகள் இதுகள் இருந்தாலுமே வந்து அது அப்படியே மறைஞ்சிரும். ஏன்னா வந்து அவங்க ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக நம்மளுடைய நிலைவாசலை பார்த்து சிரிக்கும்போது அந்த இடத்துல எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு எனர்ஜி தான் வந்து இருக்கும். அதனால வந்து இந்த மாதிரி சிரிக்கிற ஒரு குபேரர் இருந்தது அப்படின்னா இப்படி வாசலுக்கு முன்னாடி நம்ம நிலைவாசலை பார்த்தது மாதிரி வாங்கி வை வையுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று இந்த டெக்கரேஷன்லாம் செஞ்சு வச்சேன் இல்லையா, அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்பவுமே அழகாக இருந்தது. ஒரு சிஸ்டர் நேற்றே கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அக்கா இந்த குபே அதாவது சாரி இந்த புத்தரை வந்து கொஞ்சம் ஹைட்டாக தூக்கி வைங்கக்கா அப்படின்னா. ஆனால் அவங்களுடைய கமெண்ட்ஸ் வந்ததுக்கு முன்னாடியே நான் வீடியோ எடுத்து முன்னாடியே பார்த்தீங்க, வீடியோ எடுத்ததுக்கப்புறமே உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்டேன் இல்லையா, அதுக்கப்புறம் நான் வந்து இந்த ஸ்டூலை கண்டுபிடிச்சி நான் வந்து க தேடி எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் ஹைட்டாகவே தூக்கி வச்சுட்டேன். இப்போ ரொம்ப அழகாக இருக்குது. அந்த விளக்கு வந்து கீழேயும் புத்தர் வந்து மேலேயும் இருக்கிறதுனால இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இந்த இடம் அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னாவே தெரியும் வீடியோவில். அப்போ நேராக பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த அளவுக்கு ரொம்ப அழகாக வரும்னு நான் எதிர்பார்க்கல, ஆனால் அவ்வளோ அழகாக இருக்குது. ஈவினிங் டைம் நம்ம தீபம் ஏற்றி வச்சாலும் சரி, இல்லை காலையில் அந்த இடத்துல தீபம் ஏற்றி ரெண்டே ரெண்டு பத்தி மட்டும் பொருதி வச்சிட்டோம்னா போதும், அப்படியே வீடே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தெய்வீகமாக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள், பங்குனி ரெண்டு. இன்னைக்கு சஷ்டியும் கிருத்திகையும் சேர்ந்து வருது. அதனால் ரொம்ப ரொம்ப நன்னா நல்ல நாள். அவருக்கு பிடிச்ச அரளிப்பூ வந்து மாலையாக கட்டி அவருக்கு நல்லா அரளிப்பூவில் மாலை போட்டு விட்டு நெய்வேத்தியமாக வந்து வெத்தலை பாக்கு எல்லாமே வச்சுட்டு அது தாம்பூலமும் பழமெல்லாம் எடுத்து வச்சு கூட பார்த்தீங்க அப்படின்னா பஞ்ச பாத்திரத்தில் தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். தீபம் நம்ம முருகப்பெருமானுக்கு முன்னாடி அழகாக ரெண்டு தீபமும் ஏற்றிருக்கேன். அதே போல் எப்போதும் போல் பண்ணாரி அம்மனுக்கும் வந்து அழகாக பூவெல்லாம் கட்டி மாலை போட்டு விட்டுருக்கேன். அப்புறம் நம்முடைய குலதெய்வம் விநாயகர் பெருமான் எல்லாருக்கும் முன்னாடி இன்றைக்கி ஈவினிங் வந்து தீபம் ஏற்றிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது வீடு. ஈவினிங் டைம் பார்க்குறப்பவே ஒரு நம்முடைய வீடே ஒரு கோவில் மாதிரி இருந்தது. இப்படி தான் நம்மளுடைய பூஜை அறையே இந்த அளவு தான் இருக்குது. இப்போ ஃபுல்லாக எல்லா தெய்வங்களுக்கு முன்னாடியும் நான் தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். ஃபுல்லாக வந்து சாம்பிராணி எல்லாம் காட்டி விட்டுட்டேன். யாரெல்லாம் வெள்ளிக்கிழமை ஆனால் வந்து இதே மாதிரி உங்கள் வீட்டிலேயே தீபம் ஏற்றுவீங்க, இல்லை ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வந்து தினமுமே தீபம் ஏற்றுவீங்களா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு முன்னாடி கற்பூர ஆரத்தி எல்லாம் எடுத்தேன். இன்றைக்கி முருகர் வந்து ரொம்ப அழகாக சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதை தான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக கொடுத்துருப்பேன். அப்படியே அந்த சிரிப்பு பார்த்தோம் அப்படின்னாவே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அப்படியே உட்காந்துட்டு நான் பார்த்துட்டே இருந்தேன். அவ்வளோ அழகாக ரொம்ப வந்து நல்ல ஒரு சந்தோஷமாக நின்றுட்டு இருந்தார் முருகர். அதனால் வந்து அது எனக்கு பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன இந்த மாதிரி முகம் தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை டக்குன்னு வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு ஷார்ட்ஸாக கொடுத்துருப்பேன் பாருங்கள். இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தேன், நம்ம சேனலில் இருக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்னோடய குலதெய்வத்துக்கு, பண்ணாரி அம்மனுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு, எல்லா தெய்வங்களுக்கும் கற்பூர ஆரத்தி எடுத்துட்டேன். இந்த பண்ணாரியம்மனுடைய சிலை வந்து எங்கே கிடைக்குன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இது வந்து நான் போன வருஷம் திருவிழாவில் பண்ணாரியம்மன் கோவிலேருந்தே நான் வாங்கிட்டு வந்திருந்தேன் அந்த திருவிழா டயத்தில். இப்போ இருபத்தி மூணாந்தேதி வந்து திருவிழா வருது. இப்போ வர்ற இருபத்தி மூணு இப்போ போனீங்க அப்படின்னா அந்த டயத்தில் போனீங்க திருவிழா வந்து நடக்கும். அப்போ அங்கே வந்து நிறைய கடைகள் வரும், இந்த சிலைகள்லாம் வந்து வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வரும்போது வாங்கிட்டு வாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளிக்கிழமை ஈவினிங் என்னுடைய பூஜைகள் இது மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.